ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் பற்றி ஒரு புதிய நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்லியிருக்காரு. நேற்று அவரோட பிறந்த நாள் அப்போ மீட் பண்ணியிருக்காரு தளபதியை. புஸ்ஸி ஆனந்த் கூட பழனிசாமி, அவர் ஜெகதீஷ் பழனிசாமி இருக்கிறார் கூட. ஸோ தளபதியோட ஃபோட்டோ வந்து நேற்று வந்து வைரல் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட். ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆஃப் ஜூலை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கொடி வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இதே மாதிரி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக் விஜய் மக்கள் இயக்கம் வந்து அனௌன்ஸ் பண்ணார். தளபதி வந்து புதுக்கோட்டையில் வந்து அனௌன்ஸ் பண்ணார். அப்போ வந்து ஆரம்பித்ததை இப்போ இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அதே டேட்டில். ஸோ அந்த டேட் வந்து மிக முக்கியமான டேட் அப்படிங்கிற மாதிரி தளபதிக்கு நெருக்கமான டேட்டும் கூட. ஏன்னா விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பித்ததும் அதே நாள் தான். ஸோ அதுக்காகவே வந்து தளபதி வந்து இந்த டேட்டை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஸோ அந்த கொடி வந்து கண்டிப்பாக மூணு கலரில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன கலர் அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பட் ஆனால் அந்த மூவ் பண்ண கொடி வந்து ஒவ்வொரு கலருமே வந்து ஒவ்வொரு கொள்கையும் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெப்ரசன்ட் பண்ண போகிற கொள்கை எல்லாமே வந்து அந்த கலர் மூணு கலரில் உள்ளடக்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. தளபதி வந்து கொடியை அறிமுகப்படுத்துவார். அதுக்கப்புறம் வந்து அந்தந்த தொகுதியில் வந்து அந்தந்த நிர்வாகிகள் வந்து தலைமை நிர்வாகிகள் வந்து கொடியை வந்து அனோ அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் டாக் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவில் உள்ள கம்பத்தில் கொடியில் வந்து கொடியை வந்து ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து தளபதி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏற்ற போகிறாரு. அது வந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. ஸோ அந்த இது வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது. ஒரு மிகப்பெரிய கட்சியாக வலுவெடுக்கிறதுக்காக முக்கியமான முதல் ஸ்டெப்பான கொள்கையும் முழு கொடியும் வந்து இப்போ வந்து களை கட்ட போகுது. ஸோ தளபதி வந்து களத்தில் இறங்குறாரு, மக்களின் தலைவன் ஆக போகிறாரு அப்படிங்கிறத வந்து சொல்கிற மாதிரியான முதல் ஸ்டெப்பை வந்து வைக்க போகிறாங்க. தமிழக மக்கள் இடத்துல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண போகுது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜூலை மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.